சினிமா துறையில் எந்த பின்னணியுமே இல்லாமல் மேலே வருவது என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயம். அப்படியே வாய்ப்பு கிடைத்து நடிக்க துவங்கினாலுமே அந்த வாய்ப்பை தட்டி பறிக்க பலருமே காத்திருப்பாங்க. அவ்வளவு சீக்கிரத்தில் வளர விட மாட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி நின்றால்தான் நிலைச்சு நிற்க முடியும். சினிமாவை பொறுத்தவரை விஜய்க்கு நேர் எதிரானது அஜித்தோட என்ட்ரி. அப்பா எஸ்ஏசி சந்திரசேகர் இருந்திருந்தா அவர் மூலமாக சினிமாவில் நடிக்க வந்திருப்பார் தளபதி விஜய். ஆனால் மாடலிங் துறையில் நுழைந்து அப்படியே சினிமாவில் நடிக்க ஆசைப்பட்டு முயற்சிகள் செய்து வாய்ப்புகளை பெற்றவர் தான் தல அஜித். அஜித்துக்கு இளம் வயது முதலே பைக் ஓட்டுவதெல்லாம் அதிக ஆர்வமாம். எப்போதும் வீட்டிற்கு அருகே இருக்கும் ஒரு பைக் மெக்கானிக் கடையில் தான் நேரம் செலவழிப்பாராம். ஒரு பைக் ரேசர் ஆக வேண்டும் என்பதுதான் அவரோட குறிக்கோளாக இருந்திருக்கு. பள்ளி படிப்பில் பெரிய ஆர்வம் இல்லையாம். எனவே ஒரு கட்டத்தில் படிப்பையே நிறுத்திட்டாராம். பார்ப்பதற்கு அழகாக இருந்ததுனால அஜித்தின் நண்பர்கள் நீ விளம்பர படங்களை நடிக்கலாமேன்னு சொல்ல அவருக்கும் அந்த ஆசை வந்ததாம். ஆனால் நல்ல உடைகளை வாங்க அவரிடம் பணமே இல்லையாம். இது பற்றி மறைந்த பின்னணி பாடகர் எஸ்பி சுப்பிரமணியம் ஊடகம் ஒன்றில் சொன்னபோது, அஜித்துக்கு 16 வயசு இருக்கும்போது ஒரு விளம்பர படத்தில் நடிக்க வாய்ப்பு வந்ததாம். ஆனால் அவரிடம் ஒரு நல்ல சட்டை கூட இல்லையாம். அப்போது என் வீட்டுக்கு வந்து என் மகன் சரணிடமிருந்து ஒரு சட்டையை வாங்கி கொண்டு போனாருன்னு சொல்லியிருந்தாரு. எஸ்பிபியின் மகன் சரணும் அஜித்தும் பள்ளி தோழர்களாம். அஜித் சினிமாவில் நடிக்க ஆசைப்பட்டதும் தனக்கு தெரிந்த ஒரு தயாரிப்பாளரிடம் சொல்லி வாய்ப்பு கொடுத்தவர் தான் எஸ்பிபி. அப்படித்தான் தெலுங்குல உருவான பிரேம புஸ்தகம் என்கிற படத்தில் அஜித் நடிச்சிருக்காரு. இதுதான் அஜித்தோட முதல் திரைப்படம். அதன் பின்னரே தமிழில் அமராவதி படத்தில் நடிக்க வாய்ப்பும் வந்ததாம். இந்த படத்தில் நடிக்க தேர்வானதும் அஜித் கேட்ட முதல் சம்பளம் 40,000 ரூபாய். அதுவும் சொந்தமாக பைக் வாங்க வேண்டும் என்ற ஆசையில் அந்த சம்பளத்தை கேட்டாராம் அஜித். ஆசைப்பட்டபடியே முதல் படத்தின் சம்பளத்தில் ஆசையாக ஒரு பைக்கை வாங்கியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. நல்ல சட்டை வாங்க கூட பணம் இல்லாமல் இருந்த அஜித் இப்போது 100 கோடி சம்பளம் பெறுறார் சொல்லலாம். எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த விளம்பர படங்களையும் அந்த காலகட்டத்தில் நடித்ததில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விளம்பரங்கள் நடிக்கிறதே கிடையாது. காரணம் என்னென்னா, ஒரு விளம்பர படத்தில் நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு பல கோடி ரூபாய் நம்ம வந்து பெறலாம். ஆனால் அந்த விளம்பரத்தை கிட்டத்தட்ட 10-15 வருஷம் வந்து டெவலப் பண்ணி அது மூலிமா பணம் வந்து நிறைய சம்பாதிப்பாங்கன்ற ஒரே காரணத்துக்காக என்னுடைய ஒரு நாள் கால் ஷீட்டு கொடுத்து நான் சம்பளத்தை அதிகமாக வாங்கி அதை பல நாள் வரைக்கும் அவங்க ஓட்டி சம்பாதிப்பதான்னு சொல்லி கேள்வி எழும்பதுனால தல அஜித் விளம்பரத்தில் நடிக்கிறதை விட்டுட்டாரு. அதுக்கு முன்னாடி சன்ரைஸ் விளம்பரம் அப்படி இப்படி நிறைய விளம்பரத்தில் நடிச்சிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விட்டுட்டாரு. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சட்டம் வாங்குறதுக்கு கூட காசு இல்லாமல் விளம்பர படங்கள் நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டிருந்த அஜித் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய கலைஞனாக வாழ்ந்துட்டுருக்காரு. தல அஜித் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை படம் ஃப்ளாப் ஆனாலுமே அவரோட ரசிகர்கள் அவருக்கு மாறவே மாட்டாங்க. இப்போவும் கூட தேட்டரை கொளுத்துறது அப்படி இப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து அவருக்கு ப்ரொமோஷனை பண்ணிகிட்டு இருக்காங்க. தலையும் தளபதியும் பார்த்தீங்கன்னா இப்போ கொடி கட்டி பறந்த நிலையில் ஒரு காலகட்டத்தில் பட வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, உடம்புல ஆக்சிடென்ட்லாம் ஆகி படுக்கையில் இருந்த அஜித் ஒரு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்காருன்னா அது முழுக்க முழுக்க அவரோட விடாமுயற்சின்னு சொல்லலாம். அவரோட படத்தோட அடுத்த டைட்டிலும் அதுதான். தலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.